ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். Maars Media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். த்ரீ டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் நாலாம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் முப்பத்தி ஓரு நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஜமாவே அற்புதம் தான். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. இந்த சத்தம் காலை வச்சு இப்போ கரெக்டாக இருக்கா? தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதாவது இரண்டாம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு அதுக்கு தான் நான் சொல்லுவேன், தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. காசு வேணும்ல, எதுக்காக இருந்தாலும் காசு வேணும்ல. இப்போ ரோட்டில் காய்கறி வருதுன்னா சும்மாவா தரான்? ஒரு அரை கிலோ நீங்கள் வாங்கணுன்னா கூட காசு கொடுக்கணும். அந்த காசு எப்படி வரும்? இந்த சூரிய வழிபாடு பண்ண பண்ண அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும், வருமானம் வரும். கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஆக இந்த சூரிய பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. இது வரைக்கும் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடம், அயன சயன போகஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு செலவுகளை கனாவினான்னு கொடுத்தார். மனசில் சந்தோஷம் இருந்தது ஐயா, இல்லைன்னு சொல்ல முடியாது. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஏன்னா குரு நல்ல ஃபேவராக இருக்கார், பரவாயில்லை. ஆனால் நிம்மதி இல்லை, அது வேணும்ல. கரெக்டு தானே? பணம் காசு இருந்தது, எல்லாம் இருக்குது, நிம்மதி வேணுமேப்பா. அது இல்லாமல் தானே நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் புலம்புறீங்க, கரெக்டு. ஆனால் இப்போ அந்த சூரிய பகவான் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்தை விட்டு விலகி உங்களோட ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசியில் ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா எல்லா கிரகங்களும் ஜென்மராசிக்கு வந்துட்டு தான் போகும். அது நீச்சமாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் பகையாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஜென்மராசியில் ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தான் போகும். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல பண்ண முடியாது. ஆனால் வர்ற இடம் கடகம் உங்கள் ராசிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா தாயாரோட ஸ்தானம். இந்த நேரத்தில் உங்களோட ராசிநாதன் சந்திர பகவான், அதனால் சூரிய பகவான் பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். ரெண்டே ரெண்டு விஷயம் நான் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. அதாவது கேர்லெஸ்ஸாக இருந்துட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அடுத்தது பேசுகிற வார்த்தை. பட்டுன்னு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அதெல்லாம் என் மனசுலேயே வச்சுக்க மாட்டேன்ப்பா, நான் டக்கு டக்குன்னு கேட்டுருவேன், நான் டக்கு டக்குன்னு பேசிடுவேன். அது தப்பு.
அது தப்பு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி இருக்க மாதிரி அடுத்தவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குல்ல, எதிராளிக்கும் ஒரு மனசுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ நீங்கள் பேசுகிற வார்த்தை அது அவங்கள புண்படுத்துமா பண்படுத்துமான்னு யாருக்கு தெரியும்? எதிர்த்தாப்புல இருக்கிறவன் தப்பே பண்ணிட்டான்ப்பா, தப்பு தான் அவன் பண்ணது. ஆனால் அதை சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. நான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுவேன் அப்படின்னா அங்கே உறவு கட்டு, நண்பர்கள் கட்டு, தொழில் கூட்டாளி கட்டு, உத்தியோகத்தில் கட்டு, இப்படி போயிடும். ஆக பேசுகிற வார்த்தையில் கவனமாக கனிவாக இருந்தீங்க, உங்களும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு ஒன்பது குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி மூத்த உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் பெரியவங்க, உங்களை விட வயசில் பெரியவங்க கண்டிப்பாக ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி பகைமை மறையும். உத்தியோகத்தில் பகைமை, இந்த சக ஊழியர்கள் மூலமாக இருக்கிற பகைமையெல்லாம் மறையும். அவங்களாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாரி அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு எட்டு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். உங்களுக்கு களத்திராதிபதியும் இவர் தான், அஷ்டமாதிபதி இவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். உங்களுக்கு நல்லது பண்ணுறதும் இவர் தான், கஷ்டங்களை கொடுத்து ஒரு பிரச்சனைகளை கொடுத்து உங்களை திருத்துறவரும் இவர் தான். நல்ல கவனிங்களும், உங்களை கஷ்டம் படுத்தலை அவர் திருத்துறார், ஆசிரியர். ஆக இந்த ஏழு எட்டு குடை அதிபதி சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிட்டே ஆகணும். அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க கடகராசி அன்பர்கள். யாருக்காவது கொஞ்சம் ஒரு இதுன்னா டக்குன்னு மருத்துவரை பாருங்கள், அதுக்கு உண்டான ஒரு ரெமிடியை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது ஒன்றுன்னா பார்த்துக்கலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த ராகு ராகுவோட பிடியில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படின்னா, ஒரு லைட்டாக கையில் அடிபடுதுன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஒன்றா பெரிய இதுவா, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வா அதெல்லாம் சும்மா அப்படி தண்டை போயிடும் அப்படிம்பாங்க. ஆனால் இதே கேது என்ன பண்ணுன்னா, என்ன எதனால் அடிபட்டது, எந்த பிளேடா, கத்தியா, துரு பிடிச்சிருக்கா, சரி அது செப்டிக் ஆனாலும் ஆகும், சரி ஒரு போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுன்னு வந்துட்டோம்னா சரி, இந்த டிடி இன்ஜெக்ஷன் போட்டுன்னு வந்துட்டால் சரியாயிடும் அப்படின்ட்டு போவாங்க. அவங்களே டாக்டர்கிட்ட போவாங்க, சார் இந்த மாதிரி ஆகிடுத்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் நல்லது, அவரும் ஒரு ஒன்று போட்டுருவார். இது கேதுவோடது. ஆனால் எல்லாருமே இப்போ ராகுவோட பிடியில் தான் சிக்கின்னு இருக்கோம். மாயை, எல்லாருமே மாயையில் தான் இருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ மூணு மணி நேரம் முந்நூறுரூபா டிக்கெட் எடுத்து சினிமா போய் பார்க்குறீங்க. உள்ளே போய் சாப்பாட்டுக்கு அது ஒரு தனி, அப்புறம் வெளியில் வந்து ஹோட்டல் செலவு, அது இது இவ்வளவு. ஆனால் மூணு மணி நேரம் நீங்கள் அங்கே உட்காந்து ஃபுல்லாக சினிமா பார்க்குறீங்க, அதே ஒரே திரையில பார்த்துட்டு. ஆனால் அதே மூணு மணி நேரம் கோவிலில் போய் உட்காருவீங்களா? ஏழுலேருந்து பத்து அப்படி வச்சுங்களேன், எட்டுலேருந்து பதினொன்று உட்காருவீங்களா? அங்கே உட்கார்றதுக்கு இடம் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கோவில் வா இதில் சன்னதியில் உட்கார வேண்டாம், வெளியில் பிரகாரம் நிறைய இருக்குது, அங்கே உட்காரலாம்ல, உட்காருவீங்களா? அங்கேயும் ஒரு ஜாலியாக இருக்கும், வெளியிலெல்லாம் பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஸ்லோகம் சொல்லுங்கள், அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். முடியுதா? முடியல. ஏன்னா இந்த இடத்துல ஆன்மீகத்தை விட எல்லாருக்குமே வந்து பொழுதுபோக்கு ரொம்ப இன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுதான் ராகு. ஆன்மீகம் கேது, கோவிலுக்கு போகிறது கேது, அது தடுபடுது. ராகு அங்கே தான் உயர்வாக இருக்கும். ஏன்னா மாயை. அந்த வகையில் இந்த ஏழு எட்டு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போதும். உடல் ஆரோக்கியத்தில், பேசுகிற வார்த்தையில் எல்லாமே கவனமாக இருந்தால் போதும். தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயும் சொல்லிட்டேன், கரெக்டாக? இந்த நேரத்தில் பங்கு சந்தையில் இல்லை ரியல் எஸ்டேட்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக போடணும் பணத்தை. மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பன்னிரெண்டு குடை அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள்லாம் ஓரளவுக்கு வெற்றி அடையும். இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அப்பாடா தூக்கமே இல்லைங்க, தூக்கமே இல்லை, மாத்திரை போட்டுக்கிறேன், டாக்டர் கன்சல்ட் பண்ணி டெய்லி ஒரு ஆறாம் மாத்திரை போட்டால் தாங்க தூக்கம் வருது, தூக்கமே இல்லை, அப்படி இருக்குங்க நிலமை. நீங்கள் என்னமோ பெருசாக சொல்கிறீங்க, சூப்பர் குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்காருன்னு. என்னங்க நான் நல்லா இல்லை, அவங்கெல்லாம் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் புலம்புறீங்க, கரெக்டு. ஆனால் இந்த நேரத்தில் உங்களோட மனசில் ஒரு தெளிவான ஒரு பாதை, ஒரு தீர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி அடையும். சில பேர் வீடு மாற்றணும்னு ரொம்ப நாளாக இது பண்ணிட்டு இருக்கீங்க, ஓரளவுக்கு வீடு கிடைக்கும். இந்த ஆடி முடிஞ்சுன்னா ஆவணியில் நீங்கள் வீடு மாற்றிக்கலாம். ஆக இந்த நேரத்தில் உங்களுக்கு அறிவுத்திறன் விருத்தி அடையும். அந்த அறிவுத்திறன் மூலமாக ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்து சூப்பராக எடுத்துக்கோங்க. முயற்சி பண்ணுங்க. புத பகவான் மூலமாக சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். ஏன்னா இந்த சூரிய பகவான் தான் ட்ராவல் பண்ணியிருக்கார் உங்களுடைய ஜென்ம ராசியில். ஸோ நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே எல்லா விஷயத்துலேயும் நான் சொன்ன அந்த ரெண்டு விஷயத்தை மறக்காமல் இருந்தாலே போதும். இதுக்கு என்னென்னா யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணினீங்கனாலே இந்த மெடிடேஷன் தான். மெடிடேஷன் அருமையானது. இப்போ உலகம் ஃபுல்லாக போயின்னு இருக்கு. யோகா வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது. முன்னாடி மேலை நாட்டு கலாச்சாரம் தான் இங்கே இருந்தது, இப்போ இங்கேருந்து தான் கலாச்சாரம் போயின்னு இருக்கு. ஸோ இந்த மெடிடேஷன் எல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சூரிய பகவான் கடகராசியில் உங்கள் ராசியில் முப்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்க. எவ்வளோன்னு கேட்குறீங்களா? உங்கள் இஷ்டங்க, உங்கள் சௌரியங்க, யதா சௌகரியம். நம்மளோட சௌகரியம்தான் பகவான் சொல்கிறாரே தவிர எந்த பகவானும் இவ்வளவு கிலோ கொடு எனக்கு, இவ்வளவு இப்போ ஆடு பலியே கேட்குறாரு அப்படின்னா கொடுக்குறீங்க அப்படின்னா இவ்வளோ ஆடு ஆடு தான் பலி கொடுக்கணும், இவ்வளவு கோழி தான் பலி கொடுக்கணும், எந்த சுவாமியும் கேட்கல, யாருமே கேட்கல, எதுவுமே கேட்கல, எந்த சுவாமியும் எதுவுமே கேட்கல. நம்மளோட திருப்தி, நம்மளோட இதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் இந்த கோதுமை தானம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆறுலேருந்து ஏழு சூரிய பகவான் ஹோரையில் கொடுங்கோ. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும், தனவரவு தாராளமாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.